நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு தாய்க்கு அவர் பிள்ளை கொடுத்த அதிர்ச்சியால் கண்கலங்கிய தருணம். இந்த அழகிய சம்பவத்தை பார்ப்பதற்கு முன் உங்களிடம் ஒரு கேள்வி. உங்களுடைய தாய்க்கு நீங்கள் கொடுத்த இன்ப அதிர்ச்சி என்ன? கட்டாயம் இதற்கான பதிலை கொமான்ஸில் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ வைரலாகி எல்லோரையும் கண்கலங்க வைத்துள்ளது. ஒரு தாய்க்கு பிள்ளைகள் கொடுக்கக்கூடிய விடயம் அவர்கள் மரணிக்கும் வரை அவர்களை அழகிய முறையில் கண்காணித்து ஒவ்வொரு நொடியும் அவர்களை சந்தோஷமாக வைத்திருப்பது ஒவ்வொரு பிள்ளைகளின் கடமையாகும். தன்னுடைய அத்தனை ஆசைகளையும் உனக்காக மறந்தவள், தன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் உனக்காக தாங்கிக் கொண்டவள். ஆனால் அவள் முதுமை அடைந்தால் அவளை எப்படி கவனிக்க வேண்டும்? அதனை செய்ய மறுத்தால் இறைவனின் தண்டனை மிக கடுமையானதாக இருக்கும். இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள் உறவுகளே. தாயின் பிறந்த நாள் அன்று அவளுடைய பிள்ளைகள் அவருக்கு கொடுத்த அதிர்ச்சியால் தன் பிள்ளைகளை கட்டி அணைத்து முத்தங்கொடுக்கும் காட்சி. மாஷா allah, கண்களில் கண்ணீரை தவிர வேறு எதுவும் கிடையாது உறவுகளே. தன்னுடைய தாயின் பிறந்த நாள் அன்று பிள்ளைகள் சேர்ந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. தாய் அதனை திறந்து பார்க்கின்றாள். அவளுடைய ஆசை கண்முன்னே தெரிகிறது. அப்படி என்ன கிஃப்ட் தெரியுமா உறவுகளே? தங்களுடைய தாயின் ஆசையை உணர்ந்த பிள்ளைகள் அவருக்கு அந்த கிஃப்டை கொடுக்கின்றார்கள். அந்த தாயின் நீண்ட நாள் ஆசை umrah செய்ய வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து மரணித்த இடத்தை பார்க்க வேண்டும் என்று அதனை அறிந்த பிள்ளைகள் தாய்க்கு பிறந்தநாள் பரிசாக umrah செல்வதற்கான விசா மற்றும் டிக்கெட்டை பிறந்தநாள் பரிசாக கொடுக்கின்றார்கள். இதனை பார்த்த தாய் ஆச்சரியத்துடன் அழுது தன் பிள்ளைகளை கட்டியணைத்து முத்தமிடும் காட்சியே இது. சுபஹானல்லாஹ், சொல்லும் போதே எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா உறவுகளே. ஆனால் ஒரு கஷ்டமான செய்தி என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ பிள்ளைகள் தங்களின் பெற்றோரை கவனிப்பது கிடையாது. அவர்களின் சாறை புழிந்து தன்னுடைய உடம்பை வளர்த்த பிள்ளைகள் பெற்றோரை அனாதையை போன்று துரத்தி விட்டார்கள். allah பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா புனித அல் குர்ஆனில் கூறுகின்றான், தனது தாய் தந்தைக்கு நன்றி செய்வது பற்றி மனிதனுக்கு நாம் நல்லுபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் துன்பத்தின் மேல் துன்பத்தை அனுபவித்து கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள். அவன் பிறந்த பிறகும் 2 வருடங்களுக்கும் பின்னரே அவனுக்கு பால் மறக்கடித்தாள். ஆகவே மனிதனே, நீ எனக்கும் உன்னுடைய தாய் தந்தைக்கும் நன்றி செலுத்தி வா. முடிவில் நீ என்னிடமே வந்து சேர வேண்டியிருக்கிறது. 31வது அத்தியாயம் 14வது வசனம். எனவே என் அன்பார்ந்த உறவுகளே, உங்களுடைய பெற்றோரை கண்ணியமான முறையில் நடத்துங்கள். இறைவன் உங்களை கண்ணியப்படுத்துவான். இன்ஷா allah எல்லாம் வல்ல இறைவன் நாம் பெற்றோர்களை அழகிய முறையில் பார்த்து கொள்ள எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய உறவுகளுக்கும் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.